Adhirapally night ride. நீ இதுக்கப்புறம் வண்டி எதுவும் விட மாட்டாங்களா?
ஆ அவ்வளோ ஆறு மணியோட முடிஞ்சுதுங்க. இனி அந்த பக்கம் இருந்து வர வண்டி வருங்க.
நமக்கு எத்தனை மணிக்கு கொடுத்துருக்காங்க? ஏழே முக்காலா?
இல்லைங்க.
நம்ம ஊர பத்தாயிரம் போல இருக்குங்க. நான் யானைண்ணா, நான் யானை யானை யானை. எங்க எங்க எங்க? Right side right side right side. உங்களை போடுங்க, உங்களை போடுங்க, உங்களை போடுங்க, உங்களை போடணும்.
நீங்கள் எடுங்க, நீங்கள்
ரைட் சைடு நிற்கிறேன், உங்களை போடணும்.
ம்.
போங்க நேராக போங்க. ஸோ ரைட்டு பாப்பா ஏதாவது.
ஏன்னா இனி எங்கேயும் உணவு எங்கேயுமே கிடைக்காதுங்க.
ஆமாம்.
இனி கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு தான்.
பிடிச்சிக்கிறியா?
ம்
சரி, குழந்தையே இருந்ததுனால இங்கேயே ஒரு சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு புறப்படுறோம்.
ம் போகிறோம் போகிறோம். Adhirapally night ride. நீ இதுக்கப்புறம் வண்டி எதுவும் விட மாட்டாங்களாண்ணா?
ஆ அவ்வளோ ஆறு மணியோடு அங்கே முடிஞ்சுதுங்க. இனி அந்த பக்கம் இருந்து வர வண்டி வருங்க.
நமக்கு எத்தனை மணிக்கு கொடுத்துருக்குறாங்க? ஏழே முக்காலா?
இல்லைங்க, நம்ம
நம்ம ஊருக்கு பத்தாயிரம் போல இருக்குதுங்க. ஆ என்ன ஆ
பதினொன்னே ஆயிரம் போல.
வண்டி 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 வண்டி.
எல்லாம் சருகு ஏதாவது.
நமக்கு அவுட் டைமிங் வந்து ஏழு நாற்பத்தஞ்சுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்ம போய் ரீச் ஆகும்போது எவ்வளோ ஆகுன்னா ஒம்பதாயிரமா?
என்னங்க? ஆமாம், ஒம்பதாயிரம்.
ஒம்பதாயிரம். மணி ஏழாச்சு.
ஆமாங்க.
ஒம்பது ஒம்பதரை
சரி, நம்ம அங்கே எதுவும் நமக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொடர்ந்து பயணிக்கணும். அதனால் இங்கேயே தேநீர்லாம் சாப்பிட்டுட்டு புறப்பட்டோம். அதனால் கொஞ்சம் நேரம் எடுத்துருச்சு. நம்ம இது அடர்ந்த வனங்கிறனால ரொம்ப விரைவாகவும் போக முடியாது. ஏன்னா எந்நேரமும் எது வேணாலும் குறுக்க வரலாங்க. அதனால் வரணுங்கிறது ஒன்று, நம்ம விரைவாக போனோம்னாலும் நம்ம அதையும் பார்க்க முடியாது.
குறுக்க வரணும். ம்
இன்னொன்று ஆபத்து ஏதாவது ஏற்படும் போது அது நமக்கும் ஒரு சிக்கலை உண்டு பண்ணும்.
ஆமாம், அந்த யானை கையம் அந்த காலையில் பார்த்தோம் இல்லைங்க, அந்த இடத்துல ஏதாவது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஆமாங்க.
இப்போ நமக்கு அப்புறம் வண்டி வராது இல்லைங்கண்ணா?
ஆ ஆமாம், அவ்வளோதான்.
விட மாட்டாங்க, அவ்வளோதான்.
கிட்டத்தட்ட இது முடிஞ்சுதுங்க.
நான் எல்லா லைட்டையும் போட்டிங்களாங்கண்ணா?
ஆ
லைட்டில் அப்படியே. ஆ சரி, ஓகே ஓகே ஓகே, கரெக்டாக இருக்கு.
இந்த பாலம் தாண்டி ஒரு ஒரு இது ஒரு வழி ஒன்று வருங்க.
ம்
அதில் தான் யானை வந்ததுங்க.
ஆ
ஆஹா.
விடிய காலையில் ஃபஸ்ட்டு வண்டியாக வந்து பார்த்தாச்சு. கடைசியாக போகும்போது லாஸ்ட் வண்டியாகவும் என்ட்ரன்ஸ் போட்டு ஒரு மணி நேரம் லேட்டாகவும் போகிறோம்.
ம்
இதுலேயும் கிடைக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்னங்கிறீங்க?
அதுக்கு மேலே முகாம் யானை தான் இல்லை. கண்டிப்பாக எனக்கு கபாலி இருப்பாங்க.
ஆ எப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக கபாலி கை கொடுப்பான்.
எப்படி சொல்கிறீங்க?
கபாலி இருப்பாங்க. ஏன்னா அவன் அப்ப ஆ படையப்பா எப்படி மூணாறில் ஒரு அவனுக்கு பிடித்த இடம் மாதிரி கபாலியோட வாழ்விடமே இதுதாங்க.
அந்த படையப்பா ரெகுலராக ஒரு இடத்துல சுற்றுற மாதிரி படையப்பா. ஆ ம்
அவனுக்கு பிடித்த இடம் இதுதான்.
ஆ
மற்ற யானைகள் கூட அப்பப்போ இடம் மாறி போயிட்டே இருக்காங்க. கபாலி பெரும்பாலும் இந்த பகுதியை சுற்றியே தான் வந்துட்டு இருக்காங்க.
ம்
கொஞ்சம் இந்த பகுதிக்குள்ளே இடம் மாறி இங்கே அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த மாதிரி வர்றாங்க.
ம்
ஏதோ ஒரு இந்த வனத்துக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்காங்க.
இந்த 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 ரேஞ்சு தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த மூங்கில் யானை கையம் வந்துன்னா வாட்சு மரமா வாட்சு மரமா அந்த லைனில் தான் நிறையா லத்தி இருந்ததுண்ணா ஃப்ரெஷ்ஷாக.
வாட்சு மரம். ம்
அது கரெக்டாக நம்ம மூணாருக்கு போகும்போது கரெக்டாக அந்த மூணு மணி ரெண்டு மணி டைமிங்கில் கரெக்டாக நிற்கிற மாதிரி இங்கேயும் அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த தண்ணி குடிக்கிற இடத்துக்கு அந்த மூணு ரெண்டு அந்த மாதிரி தான் இறங்கி ஏறி போகும் போல் இருக்கு இல்லைங்களா?
அதாங்க. அடுத்து ஒரு அடுத்த ஒரு வாய்ப்பு இந்த பக்கம் வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா என்ன வேணால் நம்ம மாலை நேரம் வந்து நம்ம ஊர்லேருந்து புறப்பட்டு
ஆ ம்
Valaparai வழியாக ஏறி ஆறு மணிக்கு இப்படி நுழைஞ்சு உள்ளே வந்து கொச்சின் வழியாக கோவை போகிற மாதிரி திட்டம் போட்டாங்க.
வெளியே போயிடலாம்.
ஏன்னா நமக்கு இந்த இடத்துல தான் வந்து இரவு நேரத்தில் நடமாட்டம் இருக்குது. நம்ம இந்த இடத்துல எட்டு மணி ஒம்பது மணிக்கு வந்துச்சுன்னா, இப்போ அவர் என்ன சொன்னாருங்க, இப்போ ஒரு ஏழு மணிக்கு வந்துருங்கன்னாருலங்க, அதெல்லாம் வந்து ரோட்டுக்கு வந்துருங்க.
ஆ ஆ ஆ ஆ வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நைட்டே அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க இங்கெல்லாம்.
அது சொன்னீங்களா?
ஆ ரெண்டு மணி ஒரு மணிக்கு எனி டைம் எனி டைமில் வந்துக்கலாம். அப்போ செக் போஸ்ட்டே இல்லை.
ஆ,
அப்போ தான் உள்ளே போகும்போது யானை ஒன்று ரோட்லேயே நின்று வரப்போகிற வண்டியெல்லாம் மறிச்சிட்டு இருக்குங்க நைட்டில்.
இந்த லாரினால தான் அவங்க எல்லாம் ஒட்டுக்கா வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க.
ஆமாம்.
லாரி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒருத்தருக்கு வழி கொடுத்துருப்பாருங்க.
ஆ அதாண்ணா, அப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நைட்டில் அலோவ் பண்ணிட்டு இருந்தப்போ செக் போஸ்ட்டே கிடையாதுங்க.
ஆ ஆ
இப்போது ஒரு இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுலையும் கூடயும் நம்ம போனோம்னா நம்ம வண்டி மட்டும்தான் போகும். ஒரு அரை மணி நேரத்துக்கு கூட தான் ஒரு வண்டியவே பார்க்க முடியும் பகல்லையே.
வண்டியே பார்க்க முடியும். ஆ
இப்போ வண்டி நிறையா வருது போகுது பகலில், ரோடு போட்டிருக்காங்க. அப்போ நைட்டில் போனப்போ இப்படி தான் சொன்னாருங்க, யானை ஒன்று குறுக்க நின்று ரவுஸ் பண்ணிகிட்ருக்கு அப்படின்ட்டு.
ஆ ம்
என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ எஸ்டேட்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு கொச்சின் ஹார்பருக்கு கொச்சினுக்கு போகிற லாரி ஒன்று யானை நிக் நிற்க நிற்க அவர் விரட்டி விட்டுட்டே போயிருக்காரு.
ஆ
அது இப்படி திரும்பி இருக்கு, தட்டிட்டு போயிட்டாரு. அந்த குறிப்பிட்ட லாரியை வந்து அது கணக்கு வச்சு வாரத்தில் வந்து மூணு நாள் அது லோடு ஏற்றிட்டு போகுமாமா அந்த லாரி.
ஆ அதனால மற்ற ஆ ஆ
அந்த டைமில் வந்து லாரி நிற்க வச்சு டைமிங் கூடாமல் ரொம்ப நேரம் ரவுஸ் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நீங்கள் வந்து லாரிக்கு பின்னாடி போய்க்கிங்க, ஒரு மூணு லாரி போச்சு பின்னாடி போய்க்கிங்க.
ஆ
அது சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
ஆ
அப்புறம் அவங்க ரொம்ப அப்போ ரோடே கிடையாது, நான் ஃபுல்லாக ஆஃப் ரோடு.
ஆ
காரில் போயிருந்தோம், ஸ்விஃப்ட்டில் போயிருந்தோம்.
ஓ, அது சொல்லவே வேண்டாம் வந்த வண்டி.
பொறுமையாக இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஏழில் தான் காலேஜ் ஃபஸ்ட் இயரு. அப்போ
ஆ அப்புறம் எதாவது கிடச்சிதுங்களா?
பார்த்தோம், யானை பார்த்தோம், குட்டி. அது ச சைடில் நின்றுட்டு இருந்தது.
ஆ ஆ
நம்ம அப்போ நான் தான் கார் ஓட்டிட்டு போகிறேன். அவர் ரொம்ப பொறுமையாக ஓட்டிகிட்டு இருந்தாரா லாரிக்காரரு.
ஆ ஆ ம்
அப்புறம் நமக்கு பொறுமை இல்லை, அப்புறம் ஓவர்டேக் எடுத்துகிட்டு போயிட்டோம். அப்போ ஒரு ரெண்டு இடத்துல பார்த்தோம். நான் இன்னொரு இடத்துல நான் ட்ராவல்ஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூட்டம் ஒரு ஐம்பது அறுபது யானை.
ம்
நான் இப்போ ஒரு டேமில் வந்து நம்ம இன்றைக்கி முதலைன்னு போட்டுருந்துச்சு இல்லைங்க, அங்கே வந்து தண்ணி குடிக்கும் போதெல்லாம் கூட்டம் பார்த்துருக்கேன்.
ஆமாங்க.
இப்போ அந்த இடம் கொஞ்சம் ஒரு மாதிரியா ஆயிருக்குதுங்கண்ணா.
ம்
முதல்ல அந்த இடத்துல வந்து பீச் மாதிரி இறங்கி போகிற மாதிரி ப்ளெயினாக நல்லா ஃப்ரீயாக தெரியுங்க. இப்போ நல்லா புதர் மண்டி இறங்கின உடனேயுமே தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓ, இப்போ எல்லாம் புதர்.
அப்போ கொஞ்சம் தூரம் அப்படியே மண் மாதிரி இருந்து பாறை மாதிரி இருந்து அதில் முதல்ல படுத்துருக்கும்.
ஆ ஓ, இப்போ பார்வைக்கு இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு.
அப்போல்லாம் நான் ம் ஆமாம், இறங்கவே முடியாத மாதிரி இருக்குது.
ம்
ஃபோனில் அப்போல்லாம் நம்ம வீட்டில் ஃபோனே இந்த மாதிரி ஆண்ட்ராய்டெல்லாம் கிடையாது, கேமரா ஃபோன்லாம் பேசிக் ஃபோனு தான்.
அப்போ எங்கேங்க ஃபோனு? ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டுக்கு மேலே தானே ஓரளவுக்கு ஃபோனுங்களே வருது.
ம்.
ஆ பார்க்கலாம் ஃபாஸ்ட்டு.
ஆமாம், அந்த சோளம் வந்துட்டோம்.
எனக்கு அந்த இது திடீர்னு பார்த்தோன்னா தான் லைக் லைன் வந்து டக்குன்னு இது ஆயிடுச்சு.
ம்.
இதுதான் இந்த ரோட்லேயே ஒரு பயங்கரமான ஒரு எலிஃபண்ட் மூமெண்ட் இருக்கிற ஒரு
ஸ்மெல்லு எப்படி அடிக்குது பாருங்க.
ம்
யானை ஸ்மெல்லு ஹெவியாக அடிக்குது.
காலையிலே எப்படி இருந்ததுங்க.
ஃபுல்லாக சாணி இறக்கிட்டு போயிருக்கோங்க.
அது நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னாலே இந்த இடம் எலிஃபென்ட் ஜோன் தான் போட்டிருக்குங்க. யானைக்கையும் எலிஃபென்ட் ஜோன். ஆனால் பகல்லே இந்த ரோட்டில் நிறையா சம்பவம் நடந்திருக்கு. நிறைய வீடியோ போட்டிருக்காங்க, ஷார்ட்ஸ் எல்லாம் கேரளாவில் போட்டிருக்காங்க.
ஆமாம், ஏதாச்சும் நடக்கிறது தாங்க. யானைகளுக்கெல்லாம் என்னங்க நேரமாக காலமாங்க.
ம்
திடீர்னு அதுக்கு ஏதாவது தேவை, தண்ணி தேவைப்படும், உணவு தேவைப்படும், இல்லை அது ஏதாவது இணையை தேடி பறக்கும் போகும், இல்லைன்னா அதன் குழுவிலிருந்து ஏதாவது சண்டையாகி வெளியே வர்றது இருக்குது. இதுமாதிரி பல காரணங்களால் அது இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டே இருக்குங்க.
ஆமாம்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வெயில் நேரத்தில் ரொம்ப சூடான நேரத்தில் அது வராது. ஆனால் இந்த மாதிரி சில காரணங்கள்னால அப்போ வந்து அது வெளியேறிய வேண்டிய சூழ்நிலை வரும்போது அது வெளியேறித்தானே ஆகுங்க.
ம் ம்
அதாங்க இரவு இந்த பக்கம் போகிறவங்க தாங்க வாய்ப்பு கூடுதல்.
வாய்ப்பு அதாவது வால்பாறையிலேருந்து. ஆ
ஆமாம், அப்படி திட்டம் போடணும்.
நான் யானைண்ணா, நான் யானை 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 ராகுல்ண்ணா, இது right side right side right side.
எங்க எங்க எங்க
உங்களுதில் போடு, உங்களுதில் போடு, உங்களுதில் போடு, உங்களுதில் போடு.
ஆமாம், ஏங்க ராகுல் நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க ராகுல்.
நான் ரைட் சைடு நிற்கிறேன், உங்களுதில் போடுண்ணா.
ம் அதான் ஏறல, அது ஏறி நின்று சாப்பிடுது. ம் போலாமா?
என்னண்ணா அது அந்த சைஸில் இருக்குது யானை?
ஏங்க அவன் கபாலிங்க.
அதான் கபாலிங்களா?
ஆமாம், நானே கபாலி பார்ப்பேன் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம மூணாறில் எப்படிங்க படைய படையப்பா மாதிரி இவன் இங்கே கபாலி இங்கே இந்த ஏரியாவில் அவன் வாழ்விடமே இதுதாங்க.
ஆ. ஓ. கா
அங்கே எப்படி அவன் பிரபலமோ இங்கே இவன் பிரபலங்க.
ம் ம்.
அதாவது மற்ற யானைகள் கூட அங்கங்கேயும் இடம் மாறிக்கிட்டே இருக்கும், இடம் பெயர்ந்துட்டே இருக்கும்.
ஆ.
இவன் மட்டும் இந்த சுற்று வட்டாரத்துலேயே இந்த வனத்துக்குள்ளேயே.
ஓ, அந்த ஒரு தடவை நியூஸில் ஏதோ ஒரு பஸ் டிரைவர் வந்து
ஆமாம், ஆ அவன் அதே தான் பஸ் டிரைவரு ஒன்றும் போயிடுச்சுடா, ஆ வா வா ஒன்றும் ஆ அதே தான் செய்யாது.
ஆ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அந்த யானைங்களா அது? ஆனால் ஒன்றும் செய்யலை, அப்படியே பேசாமல் போயிருச்சு.
இடையில கூட ஒரு ஆள் இறங்கி நின்று அதுக்கிட்ட போய் விளையாடி பத்தாயிரரூவா இது போட்டாங்கல்லங்க, அது அந்த யானை தான் இதுங்க.
ஆமாம் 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 ஆமாம். அபராதம். ஆ.
இது வந்து அவ்வளோ விரைவாக யாரையும் எதுவும் பண்ணாதுங்க. இப்போ எப்படிங்க, இப்போ நம்ம எப்படிங்க ஏதாவது பண்ணிச்சுங்களா?
இல்லை இல்லை, நம்ம எதுவும் ஆ, நம்ம அமைதியாக இருந்துக்கிட்டோம்.
அது பாட்டுக்கு நமக்கு இடம் கொடுத்துட்டு அது நீங்கள் போங்க அப்படின்னு வழி விட்டு நம்மளை அனுப்புதுங்க.
ம் ம்.
அது ஏறி நீங்கள் போங்கன்னு சொல்லி நம்மளை அனுப்புது. அந்த மாதிரி அது நல்லா ஒரு மனிதர்களோட நல்லா பழகிய குணம் கொண்ட யானை மாதிரி ஒரு பக்குவமடைந்த யானை இது. நம்மளும் அதை இடையூறு கொடுக்காம நம்ம போனோம்னா அதுவும் நம்மளை எந்த வகையிலையும் தொந்தரவு பண்ணாதுங்க.
அதான் அதான். இப்போ டூ வீலரில் வந்தாலும் அப்படித்தானே?
ஆமாம், இரண்டு சக்கரத்தில் வந்தாலும் அது இப்போ எல்லாத்தையும் பார்த்து ஓரளவுக்கு பழகிருச்சுங்க. அப்போ நமக்கு எவனோ ஒருத்தர் தொல்லை பண்ணும்போது தான் அது எல்லாத்தையும் தாக்கிறதுக்கு இதாகுது.
ஆ ஆ
நம்ம பெரும்பாலான மக்கள் வந்து அது எந்த இடையூறும் செய்யாமல் இப்போ அமைதியாக பார்த்துட்டு போகும்போது அது ஓரளவுக்கு புரிஞ்சுக்குதுங்க.
ஆ
யானைகளுக்கு வந்து அறிவு கூடுதல்ங்கிறாங்க, அதுதாங்க.
ஆ
அது வந்து அது புரிஞ்சுக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு அது இடம் கொடுத்து விட்டு கொடுத்து போயிடுதுங்க.
ஆ.
பரவாயில்ல, இன்னைக்கு படைய எதிர்பார்க்க இல்லை, கபாலியை பார்த்ததே ஒரு பெரிய செய்தி தாங்க.
போகல.
நல்ல காட்சிங்க. ஆ என்ன அவன் இன்னும் கொஞ்ச நேரம் நின்றுருந்தானா சிறப்பாக இருந்திருக்கும்.
ரைட் சைடில் போச்சுன்னா இது
அவன் மேலே ஏறிட்டான்.
ஒரு ஒரு நிமிஷம் எடுத்துருப்போமா அதிகம்?
ஆ இருக்கும், ரெண்டு நிமிடம் இருக்குங்க.
அவ்வளோதான்.
கேமரா எப்பவுமே கொஞ்சம் உஷாராக வைனா ராகுல்ண்ணா.
ம்.
நான் எடுக்கிறது ஓகே, ஃபுட்டேஜ் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரைட் சைடில் நின்றுருந்தா அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கேமரா எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து அந்த ஓஸ் கொம்பனை வந்து அநியாயமாக விட்டுட்டோம். அது அவ்வளோ க்ளோஸ்அப்பில் இருந்தும் மூணு பேர் நாலு பேர் சிம்ப்ளெக்ஸ் லைட் வச்சு போட்டும் அதை வந்து ஒரு தெளிவாக எடுக்க முடியாமல் போயிடுச்சு.
ஆமாம், அன்னைக்கு மட்டும் இந்த இது இருந்திருந்தால் பிரம்மாண்டமாக இருந்திருக்கும். ஆ
பிரம்மாண்டமாக இருந்திருக்கும். நான் லெஃப்ட் சைடில் போயிட்டு என்னால் எடுக்கவே முடியல சுத்தமாக. நான் அப்போயும் கதவை விட்டு வெளியே விட்டு நான் எடுத்தேன். அது என்னாச்சுன்னா வண்டி வண்டி ஃப்ரேமில் வண்டி தெரிஞ்சோன்னா ஃபோக்கஸ் வந்து அந்த வண்டி பார்த்துட்டு பின்னாடி பிளர் அடிச்சிருச்சு. கொண்டப்ப பதட்டத்தில் கோப்ரோ எடுத்துட்டான். கோப்ரோ சாதாரணமாகவே அது மாலைக்கண் நோய் மாதிரி, அது சாயந்தர நேரத்தில் முடிஞ்சுது இருட்டில். நான் பார்த்தீங்கன்னா பிக்சல் ஃபோனில் சுதீர் எடுத்தது ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அவன் ஸ்ட்ரைட்டாக வச்சு எடுத்துட்டான். இல்லை ஏச கோசல இதாயிருச்சு.
என்ன ஆகும் அந்த நேரம் டென்ஷன் தான்.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு போயிருச்சு நான் உள்ள.
ஆமாம்.
ம்.
இருக்காங்களாமா.
ஆ
அதை யாரோ ரெண்டு பேர் பார்த்து அங்கே செக் போஸ்ட் கூட சொல்லியிருக்காங்க.
லைட் போடுங்க, லைட்டு போடுங்க.
இப்போ எடுத்தீங்களா? போலீஸ் வந்தது, குறுக்கால வந்தது
ஆ ஆம்புலன்ஸ் எடுத்தேன்.
போலீஸுங்க.
போலீஸ் அது?
போலீஸுங்க, ஆம்புலன்ஸ் இல்லை, அதை பிடிக்க தான் வந்திருக்கிறாங்க.
ஓ ஆம்புலன்ஸ் இல்லையா? ஓ அவர் இல்லீகலாக எதுக்குள்ளே போயிட்டாருங்களா?
இதுக்குள்ளே உள்ளே இறங்கியிருக்காங்க.
ஆ
நடந்தா கார்லையா?
நடந்துங்க, லோடு வண்டிங்கிறார்ல,
லோடு வண்டின்னு சொன்னார். இப்போ அந்த வண்டியை பார்த்தா நம்ம அங்கே நின்று அங்கேயே நிற்கிறதா?
அதான் லோடு வண்டிங்கன்னா நம்ம விட்டா இதே காருன்னு ஏதோ பெரிய கார் இந்த மாதிரி இருந்தால் நம்மளே நீங்களா என்ன ஏதுன்னு கே கேட்டு கரெக்ட் செய்யணும்.
இப்போ சைட் லைட் இருக்கான்னு கேட்டார். இப்போ டார்ச் வேணா போட அடிச்சு பார்த்துட்டு போவோமா?
சைடில் அதனால தான்
இல்லை எதுக்கு டார்ச் லைட் லெஃப்ட்டில் அடிச்சு பாரு.
இல்லை எங்கே அடிக்கிறது?
இல்லை அப்படியே சும்மா கண்ணாடி இறக்கி அடிச்சு பாரு. இப்போ வண்டி பார்த்தா அங்கேயே நிற்க சொல்லியிருக்காரு இல்லைங்களா?
ஆ நான் சைடில் லைட்டு தான் இருக்கு.
கொண்டா லெஃப்டில் எதுக்கு டார்ச் போட்டு பாரு ஏதாச்சும் வண்டி.
ஆ அடிச்சு பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன்.
ஆனால் இப்போது இதுக்கப்புறம் அவர் கரெக்டாக பத்து நிமிஷத்தில் திரும்பி வரேங்கிறாரு.
அதான் அதாவது குறிப்பிட்ட இந்த அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த சம்பவம் நடந்திருக்குங்களாமா.
இந்த வண்டி காணோம் இப்போ.
செக் போஸ்ட்லேருந்து அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ஆ ஆ
அதனால எங்கேயாவது இதுக்கு மேலே ஏதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயே நில்லுங்க, நாங்கள் அதுக்குள்ளே ஒரு அஞ்சு கிலோ ஆறு ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுறேங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு.
அதாவது வண்டி இருந்தால் நில்லுங்கிறாருங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். ஆ
வண்டி விட்டு இறங்கக்கூடாது, மேன் ஈட்டிங் டைகர் இருக்குன்னு.
மேனி
ஏன்னா அதே ரைட் எரியுது.
பார்த்துப்பா, மேனிட்டு தான் வந்தீங்கன்னா
அது என்னண்ணா அது?
லோடு வண்டி, தமிழ்நாடு லோடு வண்டின்னு சொன்னார்.
இல்லை இல்லை கம் பஸ்ஸு பஸ்ஸு
இது என்ன பஸ்ஸா? ஏன் நிற்கிது?
என்ன பஸ்ஸாக என்னது என்ன உச்சா போயிட்டே இருக்காங்க போல இருக்குங்க இவங்க.
அது நமக்கு முன்னாடி போனது தான்.
ஓ, அந்த வண்டி பிடிச்சிட்டாங்க போல இருக்குங்க.
நான் பிடிச்சிட்டானுண்ணா. என்ன நடக்குதுங்க?
போய் பாருங்க நீங்கள்.
இருங்க,
இருங்க நான் போட்டா இருங்க நான்.
போய் பாரு.
லைட் ஆஃப் பண்ணி ஃப்ரண்ட் லைட் ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஆ
ம் லைட் ஆஃப் பண்ணுமா?
நம்ம மாட்டுங்க, லைட்டை மாட்டுங்க.
பின்னாடி வந்துருப்போம் வந்து பார்த்து
என்ன லைட்டை மாட்டுங்க. கோயிலில் கொஞ்சம் ம்
சும்மா டா வேண்டாம், எதோ அடிக்க நீங்கள்
அவரே கேட்டார் டார்ச் வச்சுருக்கீங்களான்னு.
இல்லை, லைட்டை மாட்டுங்க.
அவர் தெரியும் டார்ச் தான்.
அங்கே தான் உங்கள்கிட்ட தான் இருக்கும்.
அந்த கிருஷ்ணா எப்படி அப்பப்போ உஷாராக கரெக்டான டைமுக்கு மட்டும் எழுந்திரிச்சுக்கிறேன்.
வருதுங்களா?
போடுங்க,
போட்டேங்க.
எடுத்துருங்க.
இல்லைங்க, நமக்கு முன்னாடி எதிர்ப்புறமாக வந்து தான் உள்ளே இறக்கியிருக்கேன்னு நினைக்கிறேங்க.
ஆமாண்ணா, அதாவது வண்டி ஒன்று போச்சு. இவங்க பார்த்தீங்களா, இப்போ அந்த பஸ்ஸு வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ தான் அவங்க தட்டு தடுமாறி மேலே ஏறி இருக்காங்க.
ஆமாங்க. ஆ
ஆனால் அந்த போலீஸ்காரங்க வந்து கீழே விழுந்தப்போ இவங்க வந்து உள்ளே கிடந்திருக்கிறாங்க.
அதான் அப்போ தான் நடந்திருக்கு அப்போ.
ஆமாம், அது ஒரு ரெண்டு நிமிஷம் துரத்திக்கிட்டே வந்திருப்பாங்க போல் இருக்குது. என்னமோ என்னன்னு தெரியல. ஆ
ஆ
என்ன பனியா?
ஆ
மேன் ஈட்டிங் டைகர்னு.
ம்
ஏற்கனவே நம்ம லேட்டாக போயிட்டுருக்குறோம்.
ம்
இனி அவர் வந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை சார், அங்கே ஹாஃப் அன் ஹவர் பத்து இருபது நிமிஷம் நின்றுன்னு சொல்லலாம்.
ஆ
அவர் இன்னும் கொஞ்சம் கீழே போகலான்னு சொல்லி தேடி பார்த்துட்டு வந்து அவர் வரலாமல் நம்ம போகணும்னு வச்சுக்கோங்க.
ஆ
ஆறு மணிக்கு அஞ்சே முக்காலுக்கு என்ட்ரி போட்டு பத்தே முக்காலுக்கு வெளியில் வரீங்க, என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க நீங்கன்னு கேட்பாங்க.
ஆமாம்.
ஐயா
அந்த வண்டிக்காரன் உளுந்த வண்டிக்காரனே வந்துட்டான்.
உளுந்த வண்டிக்காரரே போயிட்டாருமே.
அந்த ஆம்புலன்ஸும் அங்கே போயிருக்கோம். ஏன்னா நானே வந்துட்டேன் உங்களுக்கு.
இல்லை, சொல்லிட்டு போன ஒரு மரியாதைக்கு தான் நின்றுச்சு.
ஆமாம், அவர் எங்கேயோ நிற்க சொன்னாருங்க.
அவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நில்லுங்கன்னு சொன்னார், அதுக்காக தான் நின்றுச்சு.
நில்லுங்க, எங்கேயும் இறங்க வேண்டாம், வண்டியிலே நில்லுங்க, பத்து நிமிஷம் நான் வந்துடுவேன் அப்படின்னா நாங்கள் இருபது நிமிஷம் நின்று வரல.
ஆ ஆ
அப்புறம் தான் சரி செக் போஸ்ட்டில் சிக்கலாகிட போகுதுன்னு தான் நாங்கள் வந்தோம். இல்லை, இப்போவும் செக் போஸ்ட்டில் சிக்கல் தான். அப்படி
ஆ வைப்பர் போடணும்.
இந்த வாகித் சொன்னா அப்படிங்க, வயநாட்டில் வந்து ஒரு ஆளை அடிச்சிருச்சுங்களாமா புலி.
ஆ ஆமாம்.
வயசான புலி தாங்களாமா.
ஆ
அது எப்படிங்க மண்டையில் பாதி தின்றுக்குங்களாமா, டிக்கியெல்லாம் பா தின்று உடம்புல அப்படியே பாதி தின்றுக்குங்களாமா.
ஆ ஆ ஆ
பார்த்தாலே கொடூரமாக இருக்குது. அதனால் எது எந்த குரூப்பையும் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாமா. இல்லைன்னா கூட காட்டு வச்சில் போட்டிருப்பேன்.
ஓ, அவர் எடுத்தாருங்களா ஃபோட்டோ?
பார்த்தா அவர் எடுக்கல, அவருக்கு வந்திருக்கு போல இருக்கு. பார்க்கவே பயமாக ரொம்ப கொடூரமாக இருக்குது.
ஆமாண்ணா, ஒரு மிருகம் இன்னொரு இன்னொரு விலங்கை வேட்டையாடி சாப்பிடணும். அது எப்படி கூட சிங்கம் நான் பார்த்துருக்கிறேன்னா அந்த இதில் அதை அடித்தா முதல்ல வந்து ஆண் காட்டெருமையோ வேறு ஏதாவது அடித்தா முதல்ல அந்த ஆண் உறுப்பை தான் சாப்பிடுதுண்ணா.
ஆ ஆ உறுப்பு. ஆமாம்
சொன்ன மாதிரி அந்த ஒரு பரஸ்காரர் சொன்ன மாதிரி மேனீட்டர் டைகர்னா அது நம்மளை சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்குது.
ஆ ஆமாம். அது வயதானதுனால இரையை அடிக்க முடியாதனால மனுஷன் தான் ஏற்கனவே எளிதாக
அப்படி கிடையாதுண்ணா. ஆக்சுவலாக வந்து இந்த மேன் ஈட்டர் டைகரு அது வருது இல்லையா, அது எதுக்கு, அது எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, அது
ஏதோ ஒரு முறை மனிதன் அடித்து பழகினாலும் அப்படி யாருக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்,
வயதான புலி, பெரும்பாலும் வயதான புலி தான் அந்த மாதிரி ஆக வாய்ப்பு.
வயதான வயதான புலின்னு இருக்காது. அது வந்து எதுக்கு இல்லைங்க, அப்படி கிடையாது.
அடிபட்டது வேட்டையாட முடியலன்னா
ஒரு வாட்டி நம்ம உடம்ப வந்து உப்பு டேஸ்ட் பண்ணிருச்சு அப்படின்னா அது வந்து வேற இதுக்கு போகாதாம்மா. நம்ம உடம்புல உப்பு ஜாஸ்தி இருக்கும் இல்லையா, ஸோ அதனால வந்து ஒ- ஒரு டைம் வந்து நம்ம மனுஷனை சாப்பிட்டு பழகிருச்சு அப்படின்னா அது அப்புறம் வேறு எந்த இது மானு கீனு எதுக்குமே போகாதாமா, மனுஷங்களே தேட ஆரம்பிச்சிருமா.
ஆ
ஸோ அதனால தான் வந்து இது மேக்ஸிமம் வந்து அதை இது பண்ணுறது, டெஸ்ட்ராய் பண்ணுறது.
ஆனால் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அதான் வயசாயிட்டு அடிபட்டு அதனால வேட்டையாட முடியாத பட்சத்துக்கு இரை ஈஸியாக கிடைக்கிற பக்கம் அது போய் மேன் ஈட்டர்ன்ட்டு இல்லை, ஆடு மாடு எது வந்து காட்டு இருக்கலாம். ஆனக்குளத்தில் அந்த ஒரு சுரப்பி நீரை குடிக்கிறதுக்கு வர மாதிரி
ம்.
ம்.
அது தேடி வர்றது டேஸ்ட்டுக்கு. இல்லைண்ணா, வெ வெளியில் உள்ளே இல்லைண்ணா.
ரோட்டில் மார்க்கு இல்லை.
ஆமாம், போகலாம் வாங்க, நேராக போங்க.
ஆ
ஆ போங்க.
இங்கே குறைஞ்சிருச்சு.
சரி. ம்.